நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி இரண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் மார்கழி மாதம் ஏழாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. குளிகை மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு. கரணன் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி இன்று மாலை நான்கு ஐம்பது வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று காலை எட்டு ஐம்பத்தி ஆறு வரை பூரம், பின்பு உத்திரம். நாமயோகம் இன்று இரவு எட்டு நாற்பத்தி ஒன்பது வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாகியம். கரணம் இன்று அதிகாலை நான்கு மணி வரை பத்திரை, பின்பு மாலை நான்கு ஐம்பது வரை பவம், பின்பு பாலவம். அமிர்தாதி யோகம் இன்று காலை எட்டு ஐம்பத்தி ஆறு வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று காலை எட்டு ஐம்பத்தி ஆறு வரை திருவோணம், பின்பு அவிட்டம். இன்றைய பண்டிகைகள்: திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் குளக்கரை ஆஞ்சநேயருக்கு திருமஞ்சன சேவை. நாட்டரசன் கோட்டை ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மன், காரைக்குடி ஸ்ரீ கொப்புடை அம்மன், திருவேடகம் ஏலவார் குழலியம்மன் இத்தலங்களில் வழிபட நன்று. இன்று சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று விதை விதைப்பதற்கு உகந்த நாள். ஆயுத பயிற்சி மேற்கொள்ள ஏற்ற நாள். ஆடை அணிகலன்களை வாங்க சிறந்த நாள். குளம் கிணறு வெட்டுவதற்கு நல்ல நாள். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் எந்த ஒரு கடினமான வேலைகளையும் மிகவும் எளிதாகவும் திறமையாகவும் செய்து முடித்து சாதனை படைப்பார்கள். மிகவும் உணர்ச்சி மிக்கவர்கள், உதவும் குணம் கொண்டவர்கள். இந்த கிழமையில் பிறந்தவர்கள் சொன்னதை செய்வார்கள். பிரகாசமான வாழ்க்கை கொண்டவர்களாகவும் தன்னை சுற்றி இருப்போரை எப்பொழுதும் சந்தோஷமாகவும் வைத்துக் கொள்வார்கள். இயலாது எனில் மௌனம் சாதிப்பார்கள். இவர்களுக்கு போட்டி மனப்பான்மை, ஆளும் திறன் இருக்கும். செல்வம் உடையவர்களாக இருப்பார்கள். சுறுசுறுப்பானவர்களாகவும் திறன் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். இவரது தலைமையின் கீழ் பல பேர் பணிபுரிவார்கள். இனி Indraya நாளுக்கான கனவு பலன். நகைச்சுற்றை கனவில் கண்டால் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கற்பனை சார்ந்த துறைகளில் மேன்மையான சூழல் அமையும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். நெருக்கமானவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். கடன் சார்ந்த உதவிகள் சாதகமாக அமையும். வெளியூர் பயணங்களில் சாதகமான சூழல் உண்டாகும். தந்தை வழியில் ஒத்துழைப்பான சூழல் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் உதவியாக இருப்பார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழிலில் ஆர்வம் உண்டாகும். எதிலும் சிக்கனத்துடன் செயல்படுவீர்கள். வியாபார பணியில் சில நுட்பங்களை புரிந்து செயல்படுவீர்கள். வெளிவட்டாரங்களில் உங்களுக்கு செல்வாக்கு மேம்படும். மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். புத்தி கூர்மையை வெளிப்படுத்துவதற்கான சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் செலவு மேம்படும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் ஆசைகள் நிறைவேறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு எதையும் சமாளிக்கும் மனோபலம் உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் ஈடேறும். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். போட்டிகளில் ஈடுபட்டு வெற்றி பெறுவீர்கள். வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். நவீன யுக்திகளை பயன்படுத்தி முன்னேற்றம் அடைவீர்கள். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் முன்னேற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குறுகிய பயணங்கள் மூலம் புத்துணர்ச்சி அடைவீர்கள். சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். உயரதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். வங்கி பணியில் சாதகமான சூழல் உண்டாகும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் புதிய யுக்திகள் கைகூடும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் உதவி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். கடினமான விஷயங்களை எளிமையாக புரிந்து செயல்படுவீர்கள். பொதுமக்கள் பணியில் சாதகமான வாய்ப்பு உண்டாகும். மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். தோற்றப்பொலிவு மேம்படும். வெளிவட்டாரத்தில் பாராட்டு கிடைக்கும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் பொலிவு மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உயர்கல்வி தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். வர்த்தக பணியில் விவேகத்துடன் செயல்படவும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். குழந்தைகளின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான ஆலோசனை கிடைக்கப் பெறுவீர்கள். உடலில் ஒருவித சோர்வு மூலம் சுறுசுறுப்பின்மை காணப்படும். வாகன பயணங்களில் தகுந்த ஆவணங்களில் கையாள வேண்டும். உத்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனைகள் கிடைக்கப் பெறுவீர்கள்.
சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய தொழில்நுட்ப கருவிகளில் ஆர்வம் உண்டாகும். வீண் விவாத பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். எழுத்துத்துறையில் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிகராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபார பணியில் லாபம் மேம்படும். பேச்சுக்களால் புதிய வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்வீர்கள். வரவுகள் மூலம் கையிருப்பு அதிகரிக்கும். போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். அனுபவ அறிவால் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். சில மாற்றம் உண்டாகும். எதிலும் சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியாகவும் செயல்படுவீர்கள். ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றம் ஏற்படும். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். தனுசு ராசி நேயர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்ட செயல்களில் எண்ணிய முடிவுகள் கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் மாற்றமான சூழல் உண்டாகும். அரசு தொடர்பான காரியங்களில் இருந்த அந்த இழுபறிகள் குறையும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். தனி இலக்குகள் உருவாகும். தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். வங்கி பணியில் விவேகம் வேண்டும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் உண்டாகும். சிந்தித்து செயல்பட வேண்டும். மனதில் தேவையில்லாத சிந்தனைகளை குறைத்துக் கொள்வதன் மூலம் புத்துணர்ச்சி ஏற்படும். உத்தியோக பணிகளில் மறைமுக சூழ்ச்சிகளை வெற்றி கொள்வீர்கள். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். கடன் முயற்சிகளில் விவேகம் வேண்டும். வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அமைதி உண்டாகும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் திருப்பங்கள் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்பட வேண்டும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். வெளியூர் பயணங்களில் தாமதங்கள் விலகும். தம்பதிகளுக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். மற்றவர்கள் செயலால் மனதில் மாற்றம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் புரிதல் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
மீனராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பாராத முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டாகும். நண்பர்களுடன் பயணங்கள் சென்று வருவீர்கள். விவாதங்களில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு மேம்படும். கணவன் மனைவிகளில் நெருக்கம் அதிகரிக்கும். அமைதியாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.